அனைவருக்கும் வணக்கம். Easy View வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய இந்த வகுப்பிலே நாங்கள் பார்க்க இருப்பது சிங்கள ஹோடிய, அதாவது சிங்கள அகராதி, Sinhala alphabet. இந்த அட்டவணையை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த டேபிளை பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் வந்து 1 2 3 4 5 6, மேலிருந்து கீழே 1 2 3 4 5 6 7 8 9 10 11, 11 6ஆல் பிரிக்கணும்னு சொன்னால் 66 பாக்ஸ் வந்து இருக்குது. 66 பாக்ஸஸ் இருக்குது. இந்த 66 பாக்ஸஸில் வந்து நான் ரெண்டாக பிரிச்சிருக்கிறேன். ஒன்று வந்து ஸ்வர 18 சொல்லி, அதாவது உயிர் எழுத்துக்கள் வந்து 18 சொல்லியும், வியஞ்சன மெய்யெழுத்துக்கள் வந்து 42 சொல்லியும் நான் பிரித்து போட்டிருக்கிறேன். இதில் நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னா, எப்படி வந்து இந்த எழுத்துக்களை வந்து இலகுவாக, இந்த எழுத்துக்களை எப்படி இலகுவாக பாடமாக்குவது, மனதில் நிறுத்தி கொள்வது, ஞாபகம் பண்ணுவது சம்பந்தமாகத்தான் நாங்கள் இந்த இடத்துல வந்து பார்க்க இருக்கின்றோம். அதுக்கு மிக இலகுவான வழி இருக்குது. அந்த வழியைத்தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இந்த மேலே இருக்கின்ற இந்த ஸ்வர என்று சொல்கிற இந்த 18 எழுத்துக்கள், அதாவது இடமிருந்து வலமாக 6 பொக்ஸும் மேலிருந்து கீழே 3 பொக்ஸும் இருக்குது. அப்போ 6 3 18 எழுத்துக்கள் வந்து இங்கே இருக்குது. இந்த 18 எழுத்துக்களில் முதலாவது அ, ஆ, எ, ஆ, இ, ஈ என்று உச்சரிக்கலாம். அடுத்தது உ, ஊ, இரு, இரு, இலு, இலு என்று சொல்லி நாங்கள் உச்சரிக்கலாம். இந்த இரு, இரு என்ற சொற்களும் இந்த இலு, இலு என்ற சொற்களும் வந்து இந்த சிங்கள அகராதியில் கொஞ்சம் வித்தியாசமான சொற்களாக காணப்படுது.
இருந்த போதிலும் இந்த இரண்டு எழுத்துக்களும் இலு இலு இது வந்து சிங்கள ஹோடியில், அதாவது சிங்கள அகராதியில் இருந்தாலும் இப்போ வந்து இது பாவனைக்கு இல்லை. அடுத்ததை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ, இவ்வாறு தான் இதன் உச்சரிப்பு, அதாவது ஸ்வர இந்த 18 எழுத்துக்களுடைய உச்சரிப்பும் இவ்வாறு தான் அமையப்போகுது. அப்போ இதில் உங்களுக்கு பெரிய கஷ்டம் இருக்காது. ஏன்னு சொன்னால் எங்களோட தமிழ் எழுத்துக்களில் இருக்கிற எழுத்துக்களை போன்றுதான் சில இடங்களில் மட்டும் ஒலிகள் வித்தியாசம், அதாவது இந்த ஏ ஏ என்ற இடத்துல மட்டும்தான் வித்தியாசமான எழுத்துக்கள் இருக்குது. மற்றதெல்லாம் தமிழ் எழுத்துக்களை ஒத்த உச்சரிப்புகளைத்தான் கொண்டிருக்கின்றது. அ ஆ எ ஏ இ ஈ உ ஊ இரு இரு இலு இலு ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. அதாவது நாங்கள் ஆனா ஆவன்னா, ஈனா ஈயன்னா, ஊனா ஊவன்னா, ஏனா ஏயன்னா, ஐயன்னா, ஓனா ஓவன்னா, ஔவன்னா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரியான உச்சரிப்புகள் வந்து எங்களோட தமிழ்லையும் இருக்குது. ஆனால் இதில் அ ஏ இரு இரு இலு இலு இந்த சொற்கள் வந்து தமிழில் இல்லை. அதனால் இது சிங்களத்தில் வந்து விசேடமாக வடிவமைக்கப்பட்ட சொற்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா அங் அஹ், இந்த ரெண்டு எழுத்துக்களும் வந்து அர்த்த வியஞ்சனை என்று சொல்கிறது. அதாவது மெய்யெழுத்துக்களுக்கு கீழே தான் வருது. அப்போ இதையும் வந்து உங்களுக்கு இலகுவாக ஞாபகம் வச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஸோ இந்த அட்டவணையில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து ஒரே நேரத்தில் நாங்கள் ஞாபகம் வச்சு சொல்லக்கூடிய மாதிரி எப்படி எங்களை தயார்படுத்துகிறோம் என்றதுதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கிறது. சரி, இப்போ மேலே உள்ள சொற்களை நீங்கள் கூடுதலாக உங்களால் சொல்லக்கூடியதாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு பிரச்சனை வாரது வந்து இங்கே நான் இங்கே கலர் பண்ணி இருக்கிற இடம், இந்த கலர் பண்ணி, அதாவது நீலம், பச்சை, நீலம் அப்படின்னு சொல்லி கலர் பண்ணி வச்சுருக்கேன். அந்த இடங்களில் தான் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். சரி, நாங்கள் அதை பார்க்கலாம். இந்த 66 பாக்ஸஸில் வந்து இங்கே வந்து இந்த அங் அஹ்ல வந்து அதுக்கு பிறகு 4 பாக்ஸஸ் வந்து விடுபடுது. 4 பெட்டிகளை வந்து நீங்கள் விலத்தோணும். அப்போ அதை நீங்கள் ஞாபகம் வச்சு கொள்ளணும். அப்போ இப்படி ஒரு பாக்ஸை எழுதிட்டு எல்லா எழுத்துக்களையும் நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சு எழுத போகிறீங்களோ இந்த ஸ்டெப்பில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளும். ஸோ இந்த அங் அஹ் வந்ததுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் 4 பெட்டிகளை நீங்கள் விடுங்க. விட்டுட்டு அடுத்த வரியில் நீங்கள் எழுத போகிறீங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நாங்கள் தமிழில் படிக்கல படித்த அந்த எழுத்துக்கள் தான் க, ச, ட, த, ப. இது வந்து நாங்கள் அப்படித்தான் நாங்களும் தமிழில் படிச்சிருக்கிறோம்னு நான் நினைக்கிறேன். க, ச, ட, த, ப. ஸோ இந்த எழுத்தில் உங்களுக்கு வித்தியாசம் இல்லை. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு வரியை விட்டு, அதாவது இந்த வரியை விட்டு அரோமார்க் போட்டிருக்க மேல்கீழே நோக்கி அரோமார்க் போட்டிருக்க அந்த வரியை விட்டுட்டு அடுத்த வரியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இங்கே க என்று நாங்கள் உச்சரித்தோம். இதில் க, ச, ட, த, ப என்று தான் நாங்கள் இதை உச்சரித்த நாங்கள். இது வந்து எப்படி உச்சரிக்க போகிறோம்னு சொன்னால் க, ஜ, ட, த, ப. அதாவது இந்த சொல்லுக்கும் இந்த சொல்லுக்கும் வித்தியாசம் இருக்கும், கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். இதை க என்று உச்சரிக்கிறோம், இது க, இது ச, இது ஜ, இது ட, இது வந்து ட, இது த, இது வந்து த, இது வந்து ப, இது வந்து ப. அப்போ இந்த ரெண்டு இந்த குளத்தில் இருக்க இந்த ரெண்டு குளத்தில் இருக்கிற எழுத்துக்களுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் புரியும் என்று நினைக்கிறேன். இந்த ரெண்டு எழுத்துக்களை நாங்கள் என்னென்னு சொல்கிறோம்டா அல்ப பிராணன்னு சிங்களத்தில் சொல்கிறோம். அல்ப பிராண அதாவது வந்து எங்களோட வாய்ஸை வந்து குறைச்சி நாங்கள் அரை மாத்திரை ஒரு மாத்திரை என்று படிச்சிருப்போம். அதாவது நாங்கள் உச்சரிக்கும் போது கொஞ்சம் வாய்ஸை வந்து குறைச்சி சொல்கிறோம். க, ச, ட, த, ப, க, ஜ, ட, த, ப. ஆனால் இதுக்கு அடுத்தடுத்து இருக்கிற எழுத்து, அதாவது இந்த எழுத்தும் இந்த எழுத்தும் வந்து இந்த முன்னுக்குள்ள அதே எழுத்துல வந்து இந்த முன்னுக்குள்ள எழுத்துல கொஞ்சம் சவுண்டை வந்து கூட்டி நாங்கள் சொல்ல போகிறோம். அதாவது தமிழில் சொல்ல போனால் மாத்திரையை வந்து கூட்டணும். அப்போ எப்படி வருதுன்னு பாருங்க. இங்கே க என்று சொன்னால் இங்கே க என்று சொன்னால் இங்கே க, இங்கே ச என்று சொன்னால் இங்கே ச, இங்கே ட என்று சொன்னால் இங்கே ட, இங்கே த என்று சொன்னால் இங்கே த, இங்கே ப என்று சொன்னால் இங்கே ப. அந்த உங்களுக்கு சொல்கிற விதத்திலேயே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சவுண்டை கூட்டி சொல்லணும். அதாவது இந்த எழுத்து வரிசையில் இருக்கிறத நாங்கள் என்ன செய்ய போகிறோம், கொஞ்சம் சவுண்டை கூட்டி சொல்ல போகிறோம். அதே தான் வருது க, ச, ட, த, ப. ரைட். இப்போ நாங்கள் அடுத்ததை பார்ப்போம். இந்த எழுத்தை எப்படி நாங்கள் சொன்னோமோ அதே மாதிரி தான் கொஞ்சம் சவுண்டை கூட்டி சொல்ல போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் க என்று சொல்லியிருப்போம். க, ஜிஏ க, க க, ஜ ஜ, ட ட, த த, ப ப.
அதாவது இங்கே வந்து நாங்கள் மாத்திரையை குறைச்சிருக்கிறோம், இங்கே வந்து அதாவது சவுண்டை வந்து நாங்கள் கொஞ்சம் கடுமையாக உச்சரிக்கிறோம். அதுதான் இந்த ரெண்டுக்கும் இடையில வித்தியாசம். மறுபடி பாருங்க, இது வந்து இந்த நிரல் வந்து அல்ப பிராண, இது வந்து மகா பிராண, மறுபடி இது அல்ப பிராண, இது வந்து மகா பிராண. ஸோ இப்படித்தான் இதை வந்து சிங்களத்தில் அழைப்பார்கள். ஸோ இப்போ உங்களுக்கு பார்க்க போனால் உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கொள்ள முடியும், எல்லாமே க ச ட த ப என்று தான் வருது, க ச ட த ப என்று தான் வருது. ஸோ அதே தான் எல்லா இடத்துலையும் நாங்கள் சொல்ல போகிறோம். ஸோ இந்த 4, அதாவது 1 2 3 4, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 2 3 4 5. அப்போ 4 5 20, 20 சொற்களை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சு கொள்ளலாம்ன்றதை இதன் மூலம் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். ரைட், நாங்கள் அடுத்ததுக்கு வருவோம். இந்த எழுத்து இந்த நிரலில் இருக்கிறதா, இந்த குளத்தில் இருக்கிறத பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து இங் இங், நாங்கள் ஞானா படிச்சிருப்போம் அந்த மாதிரி இங் ஞ ந ந ம. மறுபடியும் பாருங்க, இங் ஞ ந ந ம, நம நம என்று மாதிரி. இந்த எழுத்தை சொல்லுவோம் நாங்கள் என்னன்னு சொன்னால் நாசிக்க அக்குரு என்று சொல்லி, நாசிக்க அக்குரு, அதாவது வந்து மூக்கால நாங்கள் உச்சரிப்போம். இந்த எழுத்தை வந்து வாயில இருந்து சவுண்டை வர்றதை விட மூக்கால தான் இதுக்குரிய சவுண்ட் வரப்போகுது. அதனால நாங்கள் இதை நாசிக்க அக்குரு என்று சொல்கிறோம். ரைட், அக்குரு என்றால் எழுத்து. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை நாங்கள் இந்த குளம், அதாவது இந்த மஞ்சளால் காட்டப்பட்டிருக்கிறத நாங்கள் சஞ்ஞக அக்குருன்னு சொல்கிறோம். சஞ்ஞக அக்குரு. சஞ்ஞக அக்குருவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நீங்கள் இந்த ங ஞ ட த ப, இந்த ங ட த ப இதில் வந்து சொன்ன அந்த எழுத்துக்கள் தான் இங்கே வந்து ரிப்பீட் ஆகிருக்கு. ஆனால் என்னன்னு சொன்னால் இங்கே வந்து சின்ன கொம்பு மாதிரி முன்னுக்கு இருக்குது. அதனால் நாங்கள் இதை சஞ்ஞக அக்குருன்னு சொல்லுவோம். இங்கே ங இங்கே ங ங, அதாவது INGA INGA என்றா என்னன்னு சொல்லுவோம், இங்க. அப்போ அதே மாதிரி தான் இந்த உச்சரிப்பு அமையப்போகுது. அப்போ பாருங்க, மறுபடி உச்சரிக்கலாம். இது ங என்றா இது இங்க, இது ஜ என்றா இது இது இங்க, இது ட என்றா இது இண்ட, இது த அண்டா இது இந்த, இது ப அண்டா இது இம்ப என்று தான் வரப்போகுது. அப்போ எப்படி இந்த கடைசி நிரலை வந்து பூர்த்தி செய்யலாம்ன்றதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். அப்படி இந்த எழுத்து, அதாவது ங ஞ ட த ப இந்த சொல்லு இங்கே ரிப்பீட் ஆகுது, ஆனால் கொம்பு வருது. கடைசிக்கு மட்டும் இம்பக்கு மட்டும் கொம்பு இல்லை. அந்த எழுத்தை நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அப்போ பாருங்க, க ங்க, ஞ ஞ, ட ட, த இந்த, ப ப அந்த மாதிரி தான் இந்த எழுத்துக்கள் வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கொள்ள முடியும். யரலவ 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 யரலவ. அப்போ இந்த எழுத்தும் உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கொள்ள முடியும். அதுக்கு பிறகு ரெண்டு பெட்டி, அதாவது ரெண்டு பாக்ஸஸை நீங்கள் ரெண்டு பெட்டிகளை விடுங்க. விட்டுட்டு கடைசியாக நீங்கள் எழுத போகிறீங்க. பாருங்க, இந்த எழுத்துக்கள் இதில் 6 இருக்குது. அப்போ எப்படின்னு சொன்னால் இது வந்து ஷ ஷ, இதுவும் ஷ தான். இது கயன சயனன்னு சொல்லுவோம், இது வந்து பயண சயனன்னு சொல்லுவோம். ஆனால் இது உண்மையிலுமே அப்படி இல்லை. ஆனால் ஞாபகம் வச்சுக்கொள்றதுக்காக நாங்கள் அப்படித்தான் சிங்களாக்களும் அப்படித்தான் இதை சொல்லுவாங்க. ரைட்? அப்போ பாருங்க, இது கயன், அதாவது கயன, இந்த கயன சொல் எப்படி இருக்கும், இந்த எழுத்து எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இது இருக்கிறதுனால இதை வந்து கயன சயன, இது பானாண்ட எழுத்து, அதாவது இந்த பானாண்ட எழுத்து எப்படி இருக்கோ அதை வச்சு பயண சயனன்னு சொல்கிறோம். அப்போ இது ரெண்டுமே ஷ ஷ என்ற எழுத்தை நோக்கி தான் வருது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வடமொழியில் ஷ எப்படி இருக்கோ அந்த எழுத்துக்களை மாதிரி தான் இது வருது. இது வந்து நாங்கள் சும்மா ச ச சானா எழுதுவோம், அந்த சானாக்கு தான் இந்த எழுத்து யூஸ் பண்ணப்படுது. ச ச என்ற எழுத்து யூஸ் இப்படி எழுதி கொள்ளலாம். அடுத்தது ஹ ஹ ஹ ஹெச் ஏ ஹ ஹான்னு சொல்லலாம். வடமொழி எழுத்துக்கு இணையாக இதை நாங்கள் போடலாம். ஹ. இந்த எழுத்து ல ல, இது வந்து ஃப ஃப. இப்போ ஃபாத்திமாக்கு இந்த எழுத்து வரும் ஃப. ஸோ இவ்வாறு தான் இந்த அட்டவணை, அதாவது 66 பெட்டிகளை கொண்ட பொக்ஸஸை கொண்ட இந்த பெட்டியை வந்து நாங்கள் எப்படி பூர்த்தி செய்கிறோன்னு சொன்னால் 66 பெட்டிகளையும் நாங்கள் இந்த முறையில் வந்து நாங்கள் ஞாபகம் வச்சு நிரப்பினோம் என்று சொன்னால் எங்களுக்கு வந்து எல்லா எழுத்துக்களையும், அதாவது சிங்களத்தில் இருக்கிற உயிரெழுத்துக்கள், மெய் எழுத்துக்களை வந்து நாங்கள் இலகுவாக ஞாபகம் வச்சுக்கொள்ள முடியும் என்று நான் நம்புகிறேன். ஸோ இது உங்களுக்கு மிகவும் பிரயோசனமாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். எதிர்வரும் காலங்கள்லையும் நான் இது தொடர்பான வீடியோக்கள் கண்டினியூவாக போட போகிறேன். ஸோ நீங்கள் சிங்களம் படிக்கணுமெண்டா தொடர்ந்து என்னோட தொடர்ந்து இருங்கள். அதுக்காக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கும். ஸோ நான் புதுசாக போடுற வீடியோக்களை நீங்கள் உடனே உடனே உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்று நினைக்கிறேன். நாங்கள் இன்னொரு வீடியோ மூலம் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், நன்றி.